இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது பாரதி வந்து இவர் தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவே எடுத்து நம்ம அழகர்கிட்ட வந்து காட்டிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அது யார் என்ன ஏதுன்னு பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆண்டாள் வந்து கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடி அவ்வளோதான் முடிஞ்சா, இன்னொரு அரை மணி நேரம் போய் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிறாங்க. ஏய் என்ன நீ என்ன பெரிய கோச் நினப்பா, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஆண்டாள். அதானே நல்லதுக்கு யார் சொல்ல விட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்புறாங்க. அவனுக்குள்ளே பார்த்தா ஒரு கார் வந்து மாதம் அந்த கிரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. அதுக்குள்ளேருந்து ஒரு பொண்ணு வந்து இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. யாரா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். கடைசியில் பார்த்தா அது யாருன்னு பார்த்தா கவிதா. அதாவது அழகர் இதுக்கு முன்னாடி வந்து அவங்க மாமி பொண்ணை வந்து லவ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பொண்ணை தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு உள்ளே வராங்க. என்ன அழகர் இங்கே என்ன இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உனக்கு என்னடி வேணும், எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நல்ல வேளை நான் உன்னை கல்யாணம் பண்ணலை, நீ தான் இந்த இவ்வளோ தூக்கி கொண்டு போய் தப்பாக தூக்கி கொண்டு போய் கல்யாணம் பண்ணு சொன்னே, அந்த பொண்ணு தானா இவ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி அழகர் கேட்குறாங்க. நல்ல வேளை உன்னைய நான் கல்யாணம் பண்ணலை, இல்லைன்னா அவ்வளோதான் என் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும், அஞ்சு பைசா கூட பிரயோஜனம் கிடையாது, உன்னையவே உங்கள் வீட்டில் வந்து மதிக்க மாட்டாங்க, உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படி இப்படி நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஆண்டாளுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. எப்பட்றா இவ வந்து இவ்வளோ இவ்வளோ எப்பட்றா இவ வந்து நம்ம ஹஸ்பண்டை வந்து நோஸ் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அழகர் வந்து கேட்குறாங்க, இப்போ உனக்கு என்ன விஷயம், எதுக்கு பார்க்க வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, எனக்கு வந்து தாசில்தார் பையனுக்கு எனக்கும் கல்யாணம் சரியா, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்காரு, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம், உனக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்தேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கொடுத்துட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிறாங்க. இங்கெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னை வீட்டில் எப்படி வச்சுருக்காங்களே, உன்னையத்தான் அங்கே வீட்டில் மதிக்கவே மாட்டாங்களாம்ல அவங்க வீட்டில், உன்னை அங்கே வீட்டில் வச்சு அவமானப்படுத்தி உன் கையில் பத்திரிக்கை கொடுத்துட்டு போகணுன்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இங்கே கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து வந்துடுறாங்க. ஹலோ நீங்கள் வீட்டிலே வந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏங்க வீட்டில் வந்து கொடுக்கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ ஆண்டாள் பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தா நம்ம ஆண்டாள் அதுக்கு முன்னாடி கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இவங்கள நம்ம அழகர் வராரு, நல்லபடியாக வந்து கவனிக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோடனே உள்ளே வந்தோடனே, ஏ என்னடி இப்போ என்னடா பேராண்டி இவ்வளோ வேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேலையை வச்சு அந்த பாட்டியெல்லாம் தொடச்சி விட்றாங்க. அடுத்து பார்த்தா அங்கேருந்து ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்காங்க. நம்ம லட்சுமி இருக்காங்களா, அவங்க ஜூஸ் எல்லாம் போட்டு வந்து கொடுக்காங்க. பயங்கரமாக உபசரிப்பாக இருக்குது. அதை பார்த்தோன்னே நம்ம இவங்க கவிதா இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னடா இது வீட்டில் ஒரு மாதிரி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே என்னடானா விழுந்து விழுந்து கவனிக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ஆண்டாள் உனக்கு ஜூஸ் கொண்டு வரவா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா கேட்காங்க. அம்மா நான் என்னைக்குமா தனியாக ஜூஸ் கொடுத்தேன், என் ஹஸ்பண்டு குடிச்சு கொடுத்தேன் மிச்ச ஜூஸை தானம்மா நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து திகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பேராண்டி நைட் என்ன சமைக்கணும்னு சொல்லி சமைச்சு வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அம்மா அவருக்கு வந்து கேரட்டு கேரட் நெய் தோசை சுடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி பேராண்டி நான் போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி லட்சுமி எல்லாருமே போயிடுறாங்க. இவங்க நல்லா கவனிக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரிங்க இந்தாங்க பத்திரிக்கையை வாங்க நான் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் மாப்பிள்ளை தான், எங்கள் மாப்பிள்ளை தான் பெரியவர், அவர் கையில் கொடுத்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஷாக் ஆயிடுறாங்க கவிதா வந்து.
உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, பத்திரிக்கையெல்லாம் வேணாங்க, எப்படி நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு வரப்போகிறதில்ல, எதுக்கு வெட்டி அந்த பத்திரிக்கையை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வர்ற ஆளுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நின்றுட்டே இருக்காங்க. கிளம்புங்கன்னு சொல்கிறேன்ல, ஏன்னா நீங்கள் வந்து மண்டபத்தில் என் ஹஸ்பண்டை வச்சு பற்றி பேசுனீங்கல்ல, அப்போயே உங்கள் கன்னத்தில் பலால் பலால் அறையும்னு நினச்சேன். சரி விடுங்க, தப்பிச்சுட்டு போயிட்டீங்க. ஆயிரத்தி ஆயிரம் இருந்தாலும் நீங்கள் வந்து அழகர் மாமாவோட அத்தை பொண்ணு, அதனால தான் உங்களை விடுறேன், கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக கிளப்பி அனுப்பி விட்டுறாங்க. அடுத்து பார்த்தா இங்கே அழகருக்கு பயங்கரமான சந்தோஷம், நம்ம பொண்டாடி நம்மக்கிட்ட இப்படி சந்தோஷமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஏய் அவளெல்லாம் சந்தோஷப்படாத, இதெல்லாம் சும்மா நடிப்பு, அது வந்து ஓவரா வாய் பேசுனா அதான் நடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நடித்ததான் எனக்கு சந்தோஷம், என்னதான் இருந்தாலும் அது வந்து என்னை பேசினோடனையும் என் மேலே உள்ள பாசத்தை வந்து நீ காட்டினேல, அதை பார்க்கும்போது எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் ஆசையெல்லாம் மனசில் வளர்த்து வளர்த்துக்கிட்டு இருக்காது, எல்லாமே இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டாளும் நம்ம அழகர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து பாரதி கிட்ட அவங்க புருஷனை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டா அவங்க ரூட் கிளியர் ஆயிரும், எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு போய் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. போய் அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்காங்க, என்ன உங்கள் புருஷன் யார் என்ன ஏதுன்ட்டு எல்லாமே கேட்காங்க. ஆனால் சொல்ல மாட்டேங்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஆண்டாள்கிட்ட போய் கேட்குறாங்க. ஆண்டாள் நீ போய் கேளு, உன் ஃப்ரெண்டு தானே சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க போய் கேட்குறாங்க, ஏ பாரதி நான் வந்து உன் ஃப்ரெண்டு தானே, மறை ஒளிமறைவு இல்லாமல் என்கிட்ட சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி விஷயம் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை உன் புருஷனோட ஃபோட்டோ வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான் முடிஞ்சு போச்சுல அதை எதுக்கு கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் கையெழுத்து போட்டு கொடுக்கல, அவன்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வந்து விவாகரத்து வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து இவங்க இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, பாத்தியா உன் ஃப்ரெண்டெல்லாம் ஒன்று ஒன்றத்துக்குமே ஆக மாட்டாங்க, என் ஃப்ரெண்டு பாத்தியா ஆதி வந்து அவனோட பொண்டாட்டியை காட்டிட்டான், ஆனால் உன் ஃப்ரெண்டு உங்கள் அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோ காட்டவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது ஆதி வந்து பொண்டாட்டி ஃபோட்டோவை காட்டினாரா, காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஸ்வேதா ஃபோட்டோ காட்டியிருப்பாங்க, இருங்க இப்போ என்ன உங்கள் என்னோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோ தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து அவங்க ஒரு ஃபோட்டோ காட்டிடுறாங்க. அதை பார்த்தோன்னே இவன் தானா, இவனை பார்த்தாலே சப்பு சப்புன்னு அரைஞ்சு கையெழுத்து வாங்கணும் போல இருக்குது, இருங்க நான் போய் கையெழுத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு நம்ம அழகர் வந்து வெளியில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி வந்து யாரோட ஃபோட்டோவை காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாவது பார்ட்டில் பார்ப்போம். இதோட பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.